சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
அப்பவும் நாங்க கால் பண்ணி பாக்கியரா கிட்ட சொன்னேன், நீங்க வெயிட் பண்ணுங்க, அங்கவே இருங்க, நான் பேசுறேன்னு சொல்லி இவர் ட்ரை பண்ணாரு. நாங்க கிட்டத்தட்ட ஒரு 6:30 வரைக்கும் அங்கதான் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அங்க இருந்து கிளம்புனோம். அப்பவும் நான் போய் கேட்டேன், சார் சைன் போட்டு கொடுங்க, சைன் போட்டு கொடுங்க. இல்லம்மா ஹெச்டிடி போட்டாதான் நான் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோனல் சொன்னாரு. ஜோனல் போட்டாதான் வந்து அட்டாச் போடுவாராம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போட முடியும், நீங்க அங்க போய்க்கோங்கன்னு சொன்னாரு. சரி நானும் வெயிட் பண்ண வெயிட் பண்ண 6:30 வரைக்கும் வெயிட் பண்ணேன், யாருமே சைன் போட்டு தரல. அதுக்கப்புறம் அண்ணாக்கு நான் கால் பண்ணேன், நீங்க வீட்டுக்கு போங்க நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அண்ணா சொன்னாங்க. அப்ப நான் வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஓகே, இப்போ இவங்களோட இஷ்யூஸ் என்ன, இவங்க என்கிட்ட என்ன கேட்டாங்க, நான் அதுக்காக என்ன முன்னெடுத்தன்ற விஷயத்தையும் உங்களுக்கு மத்தியில் நான் வச்சிடுறேன். அதாவது இங்கே இருக்கிற மணிமேகலை அக்கான்றவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா எங்கள் ஊரை சார்ந்தவங்க தான். நான் சிறு வயதில் இருக்கும்போது அவங்க கூட பயிர் நடவு நட்டாங்கன்னா அந்த களை பிரிக்கிற வேலையை கூட அந்த அக்கா கூட நான் செஞ்சிருக்கிறேன். எனக்காக அந்த அக்கா அந்த வேலையை இட்டு போட்டுல செஞ்சிருக்காங்க. அப்படி ஒரு சூழல்ல நான் பழகின அவங்ககிட்ட பழகின விதங்கள் அப்படி. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பள்ளியில் நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரே பள்ளியில் படித்த மாணவர்கள். எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் தான் நெத்தவேட்டு கண்ணன் சார்னு சொல்றவர். அவர் தான், அவர்கிட்ட தான் எங்கள் அக்கா போய் கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே கண்ணன் சார் என்ன சொல்றாருன்னா, யூடியூப் சேனல்ல பாக்கியராஜ் நிறைய தகவல் பிறப்பிறப்பை பற்றி போடுறதுனால நீ எதுக்கு அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்க, நீ பாக்கியராஜுக்கு தொடர்பு கொள்ளுன்னு சொல்லி சொன்ன உடனே மேகலாக்கா என்ன பண்றாங்கன்னா, என்கிட்ட 30ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025 30ஆம் தேதி எனக்கு தொடர்பு கொள்றாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, கண்ணே என்னுடைய பொண்ணு வந்து பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பிறந்தாங்க. உழவர்கரை அப்படிங்கிற நகராட்சியில அவருடைய பிறப்பு பதிவு செய்யும் போது அவருடைய பெயர் சசிகலா என்று பெயர் பதிவு செய்யப்பட்டு பிறப்பு சான்று நாங்கள் வாங்கிட்டோம். அதுக்கடுத்தது நியூமராலஜி பிரகாரம், அதாவது எண் கணித முறைப்படி அவர் பெயரை நாங்கள் மாற்றம் செய்தது பிரீத்திக்கான மாற்றம் செஞ்சு கெசட்லையும் அரசு இதழில் திருத்தம் செய்யப்பட்டு அனைத்து ஆவணங்களிலும், அதாவது ration card, Aadhaar card, passport, school certificate, mark list அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா பிரீத்திகான் தான் இருக்கு. இந்த பிறப்பு சான்றில் மட்டும் சசிகலான்னு இருக்குது. இதை திருத்தம் மேற்கொள்வதற்கு நாங்கள் ஏன் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மகள் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்வதற்காக போகும்போது அங்கே இருக்கக்கூடிய தூதரக அலுவலகத்துக்கு போகிறாங்க. தூதரக அலுவலகத்துக்கு போகும்போது விசா கேட்கும்போது என்ன நடக்குதுன்னா, பிறப்பு சான்றை எடுத்துட்டு வான்னு சொல்லும்போது பிறப்பு சான்றில் சசிகலான்னு இருக்கு, ஆனால் மற்ற ஆவணங்கள்ல பிரீத்திகான் இருக்கு. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட பிரச்சனையால நீங்க பிறப்பு சான்றை போய் திருத்தம் செஞ்சுட்டு வான்னு சொன்னதுனால எங்க அக்கா என்ன பண்றாங்க, மறுபடியும் அந்த உழவர்கரை நகராட்சிக்கு போயிட்டு இந்த விஷயத்தை கேட்டிருக்கிறாங்க. கேட்டதுக்கு அதுக்கு உண்டான ஒரு ஃபார்மட்டை, மாடல் ஃபார்மட்டையும் கொடுத்துருக்குறாங்க. அதை எடுத்துக்கிட்டு வந்து கிராம நிர்வாக அலுவலரை சந்திக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இதே மாதிரிலாம் பண்ண முடியாது, உங்கள் குழந்தைக்கு பிறப்பு சான்று நீங்கள் வாங்கலன்ற மாதிரி நீதிமன்றத்தை அணுகி நீங்கள் வேணால் ஒரு வழக்கு தொடுத்தோன்னா புதுசாக ஒரு பிறப்பு சான்றை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறான வழிகாட்டுதலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்தையும் அக்கா என்கிட்ட சொல்லும்போது நான் என்ன சொன்னேன்னா, தயவு செய்து அந்த வேலையை செய்யாத, அப்படி நீ செஞ்சினா உன்னுடைய பெண் 2 முறை பிறந்ததாக கணக்காயிடும். அதேமாரி ஒரு தவறான செயலை நீ செய்யக்கூடாது. இருக்கிற ஆவணத்துலேருந்து என்ன மாற்றம் செய்ய முடியுமோ அதுக்கு நான் ஸ்டெப் ட்ரை பண்ணி கண்டிப்பாக செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் தான் நான் என்ன பண்ணுறேன்னா, விவசாயிகள் குறைத்தீர்ப்பு கூட்டத்தில் இவங்களும் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர் அப்படின்றதுனால ஒரு விவசாயியுடைய பெண் ஒரு மருத்துவம் சார்ந்த நர்சிங் படிப்பை முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போகும்போது ஒரு இஷ்யூ வருது. இந்த விவசாயி குடும்பத்தில் இருக்கக்கூடிய இதேமாரி மருத்துவ படிப்பு படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பிள்ளைங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிச்சிருமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தான் விவசாயிகள் குறைத்தீர்ப்பு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நம்ம மனு கொடுக்கலாம், நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த டைம்ல அந்த அக்கா என்ன பண்ணாங்கன்னா, நான் எழுதிய கடிதத்தில் ஒரு கையொப்பம் மட்டும் விட்டு என்கிட்ட அந்த மனுவை கொடுத்துருந்தாங்க. அந்த மனுவை என் மூலியமாவே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொடுக்கப்பட்டுச்சு. வெள்ளிக்கிழமை வாங்க அப்படின்னு நான் சொல்லும்போது எங்கள் அக்கா பொண்ணுடைய ஆசை என்னன்னு கேட்டீங்கன்னா, முத முத இப்போதான் அரசாங்க அலுவலகங்களில் என்ன இஷ்யூன்றதே அவ அனுபவிச்சிருக்கா. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாசில்தார் 4 மணிக்கு வாங்க நான் சர்டிஃபிகேட் தரேன்னு சொல்லிட்டாரு, அதனால நாங்கள் வரல, நாங்கள் அதை வாங்கிட்டு வரோம்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அப்பயே நான் எங்கள் அக்காட்ட சொல்கிறேன், கண்ணு விஓ வந்து 10 மணிக்கெல்லாம் வந்துடுவார், வந்தாருனாக்கா நான் வாங்கிக்கிட்டு அதேமாதிரி பாப்பா சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டு வந்துட்டுமா அப்படின்ட்டு கேட்டதுனால நான் என்ன சொன்னேன், விஓஓ 10 மணிக்கு வரமாட்டார், லேட்டாக வருவார். விஓ அசிஸ்டண்ட்டு நீங்கள் சொன்ன மாதிரி நடக்காது அங்கே வேலை, ஆர்ஐக்கிட்டே நீங்கள் எல்லாத்துட்டையும் கையெழுத்தே வாங்கிட்டா கூட வட்டாட்சியர் உங்களுக்கு சத்தியமாக கையெழுத்து போட்டு தர மாட்டார், உங்களால் சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. சரி, நீங்கள் அவங்க எல்லாத்தையும் நம்பிட்டீங்க, உங்களுடைய நம்பிக்கையை கெடுக்க நான் விரும்பவில்லை. ஏன்னா இவருடைய முத முத அணுகுமுறை இல்லையா, அதனால் அதை ஏன் நான் தடுப்பானு சொல்லிட்டு அதை அனுபவிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 4 மணிக்கு நீ வட்டாட்சியரை போய் சந்திக்க வேண்டும், அவர்கிட்ட இருந்து உனக்கு என்ன விஷயங்கள் உனக்கு தெரியுதுன்றத தெரிஞ்சுக்கோ, சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா சந்தோஷம், ஒருவேளை சர்டிஃபிகேட் கொடுக்கவில்லை என்றால் எனக்கு ஃபோன் பண்ணுன்னு சொன்னேன். சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா, மாவட்டத்துடைய கூடுதல் பிறப்பு இறப்பு பதிவாளர் அவங்க யாருன்னா மாவட்ட சுகாதார அலுவலர் தான். அந்த அலுவலகத்துக்கு நான் போறேன். ஒரு பிறப்பு இறப்பு சான்று சம்பந்தமான விஷயத்துக்கு மாவட்ட புள்ளியியல் உதவியாளர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிறாங்க. அந்த மேடத்தையும் நான் போய் சந்திச்சு, மேடம் இதே மாதிரிலாம் இஷ்யூஸ் இருக்கு, எங்கள் அக்கா பொண்ணுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ஆனால் தாசில்தார் தரமாட்டான்னு மறுக்கிறாங்க, இந்த இஷ்யூஸ் நான் எப்படி சரி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நீங்கள் ஒரு முறை ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னு அவங்கள்ட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன். கரெக்டாக எங்கள் அக்கா பொண்ணு எனக்கு ஃபோன் அடித்தாங்க.
ஃபோன் அடித்த உடனே அடுத்த செகண்டே அங்கேருந்து நான் கிளம்பிட்டேன். தாசில்தார் தர மறுக்கிறாராம், நான் போய் தாசில்தார்கிட்ட என்னன்னு கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த மேடத்திட்ட சொல்லிட்டு தான் நான் தாலுகா ஆஃபீஸ் சங்கராபுரத்துக்கு வந்தேன். வட்டாட்சியர்கிட்ட நான் வரும்போது எங்கள் அக்கா பொண்ணு அழுதுகிட்டு நிற்கிறா துணை தாசில்தார்கிட்ட. என்ன ரீசன்னா, நான் உள்ள என்ட்ரி ஆன உடனே துணை தாசில்தார், அதாவது மண்டல துணை வட்டாட்சியர் திரு பாண்டியன் சார் அவர்கள் என்ன பண்றாருன்னா, பாக்கியராஜ் என்ன இங்க இருக்கிறீங்க அப்படின்னாரு. இல்லை சார், இதோட அக்கா பொண்ணு தான் அப்படின்னேன். அப்படின்னாக்கா பாக்கியராஜ்கிட்ட நீங்கள் அந்த கோப்பை கொடுத்துருங்க, அவரே தாசில்தார்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கிக்குவாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரிங்க சார், கொடுங்க சார், நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னேன். திரும்ப அப்புறம் மறுபடியும் எங்களை கூப்பிட்டு அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு பாண்டியன் சார் உள்ளே போகிறாரு. வட்டாட்சியருடைய பெயர் பார்த்தீங்கன்னா வைரக்கண்ணன். வட்டாட்சியர்கிட்ட போயிட்டு என்னை பற்றின டீட்டெயில்ஸ், அதாவது பர்த் அண்ட் டெத் இஷ்யூஸில் என்ன பிரச்சனைகள்லாம் யார் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நான் நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்ற விஷயத்த அவர்கிட்ட ஏதோ இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. வட்டாட்சியர் நான் உள்ள என்ட்ரி ஆனவொடனே, பாக்கியராஜ் வாங்க, சின்னசேலம் பாக்கியராஜ் தானே நீங்கள், உங்களை பற்றி எனக்குலாம் தெரியும், ஆனால் இந்த பொண்ணுடைய சர்டிஃபிகேட் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு எடுத்த உடனே சொன்னார். ஏன் சார் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க? இந்த பொண்ணு பிறந்தது பாண்டிச்சேரி, இங்கே வசிக்கிறது சங்கராபுரத்தில் தான் வசிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் தானே அவங்களுக்கு உண்டான அத்தாரிட்டி பர்சன். அவங்க எந்த வில்லேஜில் இருக்கிறாங்களோ அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் இந்த குழந்தை யாருக்கு பிறந்துச்சு, அவங்க தாய் பேர் என்ன, தந்தை பேர் என்ன, அவங்களுடைய முகவரி என்ன, இந்த பொண்ணுடைய அனைத்து ஆவணங்கள்லையும் என்ன பேர் இருக்கு, அவருடைய பிறப்பு சான்றில் என்ன பேர் இருக்குது, இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுக்க வேண்டியது விஓ. அதை பரிந்துரை செய்ய வேண்டியது ஆர்ஐயும் ஹெச்டிடியும். ஹெச்டிடி இவங்கெல்லாம் பரிந்துரை செய்து உங்களுடைய அலுவலகத்துக்கு வந்துச்சுன்னா அதுக்கு உண்டான முழு அத்தாரிட்டி பர்சன் வட்டாட்சியர் தான் அப்படின்னு சொல்லி எண்ணற்ற அரசாணைகள் இருக்குது. பிறப்பிறப்பு பதிவு சட்டம் 1969 தெளிவாக சொல்லியிருக்குது. இவ்வளோ விஷயத்தையும் இருந்தும் ஏன் நீங்க செய்ய மறுக்கிறீங்க அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட சொல்றேன். சொன்னதுக்கு பிறகு வட்டாட்சியர் திரும்ப ஒரு கேள்வி வைக்கிறார். பாக்கியராஜ், இது வந்து புதுசு, நான் இது வரையும் யாருமே செஞ்சது கிடையாது, நான் செய்ய முடியாதுன்றார். அடுத்தது என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து இந்த அரசிதழை வைத்து ஏன் நீங்க வந்து விசா வாங்கிக்க கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த அரசிதழை வைத்து ஏன் நீங்க பாண்டிச்சேரியில போய் அந்த பேரை திருத்தம் செய்துக்க முடியாது அப்படின்னு ஒரு தாசில்தார் என்கிட்ட கேட்கிறார். நான் ஒரு பாமரன், எனக்கு அந்த அனுபவங்கள் இல்லை. ஆனா அரசு துறையில ஒரு வட்டத்துக்குரிய குற்றவியல் நடுவராக இருக்கக்கூடிய ஒரு வட்டாட்சியர், அந்த பிறப்பிறப்பு பதிவு சட்டத்துடைய பதிவாளரும் கூட அவரே வந்து இந்த வார்த்தையை சொல்வது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல.
அப்பதான் நான் திரும்பவும் சொல்றேன், சார், அக்டோபர் மாசத்துல நடந்த பிறப்பிறப்பு பதிவு கூட்டம் ஒன்று நடந்துச்சு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில். அந்த கூட்டத்துக்கு நீங்க போனீங்களா சார்னு கேட்டேன். ஏன்னா அவர் வரலன்னு எனக்கு தெரியும். அந்த கூட்டத்தை அன்னைக்கு நானும் அங்கே இருந்தேன். அவர் வரல. ஆனா அந்த பர்த் அண்ட் டெத்தை பத்தின விஷயத்துல ஒரு 2025ல ஒரு பஞ்சாயத்து தலைவருக்குன்னு ஒரு அதிகாரம் இருந்துச்சு. அந்த அதிகாரத்தை கூட முழுமையாக பறிக்கப்பட்டு முழு பொறுப்பும் வட்டாட்சியருக்கே வழங்கப்படுகிறதுன்னு சொல்லி இப்ப ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. இந்த விஷயம் கூட அந்த வட்டாட்சியருக்கு தெரியலன்றது நான் அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கடுத்தது என்ன நடக்குது, ஆதார்ல நீங்க திருத்தம் செய்யணும் போகணும்னா கூட இந்த இதெல்லாம் வச்சு பண்ணிக்கலாமே, நீங்க ஆதார்ல வச்சு பண்ணிக்க வேண்டியதானு சொல்லும் போது தான் இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன். என்ன சொன்னோம்னா, ஆதார்ல அதே மாதிரி பண்ண முடியாது, கெசட்ட பேப்பரை கொடுத்து நீங்க பண்ண முடியாது. ஒரு ஆதார்ல நீங்க திருத்தம் செய்ய வேண்டும் என்றால் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட பிறப்பு சான்று இருந்தால் மட்டுமே ஆதார்ல எவ்வித பேரை திருத்தம் செய்யலாம், பிறந்த தேதியை திருத்தம் செய்யலாம்னாக்கா செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. இதுக்கு என்னடா விஷயம், இதுல என்ன பிரச்சனை, நீ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. அதுக்கு என்னோட எடுத்துக்காட்ட சொல்லிடுறேன். அதாவது பாண்டிச்சேரி என்பது ஒரு யூனியன் பிரதேசம், அது தமிழ்நாட்டோட சேர்ந்தது அல்ல. ஒண்ணு, அரசிதழ் என்பது தமிழ்நாட்டுடைய அரசிதழ், இது அதுல போய் டைஅப் பண்ண முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால் அங்க இருப்பது வேற நாடு, வேற நாட்டுக்கு நான் செல்ல வேண்டும். இந்த அரசு தமிழ்நாட்டுடைய அரசிதழ் வேற நாட்டுக்கு போவதற்கு வழிவகை கிடையாது. ஏன்னா அந்த அரசிதழ் பாண்டிச்சேரி என்பது தமிழ்நாட்டோட ஒன்றிணைந்திருந்தாலும் அது ஒரு யூனியன் பிரதேசமா இருப்பதனால இதுக்கே வழி இல்லாத போது இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போவதற்கு வழிவகை இல்லை. ஆதாருக்கும் இந்த அரசிதழுக்கும் ஏன் லிங்க் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதார் என்பது சென்ட்ரல் கவர்மெண்டோடையது, இந்த அரசிதழ் என்பது தமிழ்நாடு கவர்மெண்டுடையது, இதை வச்சு என்னால பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பிறப்பு சான்றுல வேணா அந்த கெசட்டை வச்சு நீங்க பிறப்பு சான்றுல திருத்தம் செய்யுங்கள், அப்ப வேணா நான் ஆதார்ல திருத்தம் செய்யறேன். எனக்கு ரெக்கார்டு நீங்க ஆதார்ல நான் திருத்தம் செய்ய வேண்டும் என்றால் எனக்கு ரெக்கார்டு பிறப்பு சான்று தான். உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கு விசா வேணும்னா உனக்கு அடையாளத்துக்கு உன்னுடைய பிறப்பு சான்று தான் அப்படிங்கிறத உங்களுக்கு இன்னும் ஒரு விஷயத்த எடுத்து சொல்ல வேண்டும் என்றால், பாகிஸ்தான்ல இருந்து நம்ம இந்திய நாட்டுடைய எண்ணற்றவர்களை கொன்று குவித்து அது மூலம் எத்தனை பெண்கள் விதவையானார்கள் அப்படிங்கிறதுக்காக இப்ப ஒரு போர் நடந்துச்சு. அந்த போர்ல கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாகிஸ்தான் நாட்டை சார்ந்தவர்கள் யாரும் இந்தியா நாட்டில் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு உண்டான குடியுரிமை என்று சொல்லப்பட்டால் அந்த அரசாங்கம் நம்ம மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஒன்று, அதுக்கு உண்டான அடையாளம் பிறப்பு சான்று, 2 இருப்பிடச் சான்று. இந்த 2 சான்று இல்லை என்றால் அவன் இந்திய சிட்டிசன் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லி தான் எல்லாத்தையுமே இங்கிருந்து வெளியில் அனுப்புனாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு உங்களுக்கு அதையும் நான் சொல்லிடுறேன். இவ்வளோ இஷ்யூஸ் இருந்து இவ பட்ட கஷ்டம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நான் திங்கட்கிழமை இவளோடய போறேன், கூட எங்க அக்கா இருக்காங்க. அவளுடைய அனுபவத்துக்காகவே அவளை நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் தான் மனு கொடுக்க சொல்றேன். கொடுக்கும்போது மாவட்ட ஆட்சியர்கிட்ட முதல் முதல்ல நாங்கள் தான் மனு கொடுக்குறோம். மாவட்ட ஆட்சியர் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த இஷ்யூஸை பார்த்த உடனே அவருடைய பிசியை அழைக்கிறாரு. இது முதல்ல இமிடியட்டா சங்கராபுரம் வட்டாட்சியரை அந்த சான்றை இஷ்யூ பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி தான் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிற பிசி சார் என்ன பண்றாருன்னா அதை ஸ்கேன் பண்ணி எங்க முன்னாடியே வட்டாட்சியருக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு வட்டாட்சியர்கிட்ட ஃபோன் மூலியமாகவும் சொல்லிட்டார். நான் என்ன பண்ணேன்னா உடனே இவங்க 2 பேர்த்தையும் சங்கராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டு நான் என்னுடைய வேலைக்காக நான் கிளம்பிட்டேன். அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்காவும் அக்காவுடைய பொண்ணும் சங்கராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வட்டாட்சியர் இல்லை, யாருமே இல்லை, A1 madam மட்டும்தான் இருக்காங்க, அவங்க வரதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி வெயிட் பண்ணுங்க, சாப்பிடலைன்னா வீட்டில் போயிட்டு சாப்பிட்டுட்டு எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு கேட்டுக்கோங்க, கேட்டுட்டு கூட அவங்க வந்தாங்கன்னா கூட நீங்கள் தாலுகா ஆஃபீஸ்க்கு வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னேன். சொன்ன பிற்பாடு ஒரு 3 மணி அளவில் வட்டாட்சியர் வந்துட்டதாக தகவல் கிடைத்ததுனால திரும்ப எங்கள் அக்கா வரல, எங்கள் அக்கா பொண்ணு மட்டும் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போகிறாங்க. அப்பையும் வட்டாட்சியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, திரும்ப நீங்கள் வந்துட்டீங்கன்னாக்கா நாங்கள் கொடுத்துருவோமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது உங்களை யார் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போக சொன்னாங்க அப்படின்னு விஷயத்த ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இப்படிலாம் பண்ணதுனால அதில் நான் கையெழுத்து போட முடியாது, முதல்ல தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் கையெழுத்து போட்டால் தான் வட்டாட்சியர் கையெழுத்து போடுவார் அப்படின்றாங்க. அப்போ தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அலுவலகத்தில் இல்லை, அன்னைக்கு அவர் விடுமுறையா அல்லது பர்மிஷனால எங்கேயாவது வெளியில் போயிருக்காரா என்னன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் அவர் இல்லைன்றத ஒரு காரணத்தை காமிச்சு வட்டாட்சியர் கையொப்பம் போட முடியாதுன்னு சொல்லி மறுக்கிறாருன்ற விஷயத்த நான் அப்போ புரிஞ்சுக்கிட்டேன். திரும்ப என்னுடைய கொஸ்டினை நான் ரைஸ் பண்ணும்போது என்ன கேட்குறேன் அப்படின்னா, எங்கள் அக்கா பொண்ணு வந்து A1 மேடத்திட்ட ஃபோனை கொடுன்னு சொல்லும்போது கூட அவங்க வாங்க மறுத்துட்டாங்க. திரும்ப இல்லை நீ அவங்கள்ட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். சார் அவங்க வாங்க மறுத்துட்டாங்க. மறுத்துனா திரும்ப நான் எங்கள் அக்கா பொண்ணுகிட்ட தான் கிராஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி போய் திரும்ப கேளு, தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் இல்லை என்றால் ஜோனல் டிடி, அதாவது மண்டல துணை வட்டாட்சியர் அவருடைய பணிக்காக அவர் கையொப்பமிட அவருக்கு அதிகாரம் இருக்கு. அவர் கையொப்பம் போட்டார்னாக்கா தாசில்தார் கொடுக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவங்க யாருமே கையெழுத்து போடவில்லை என்றாலும் கூட கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர் கொடுக்கப்பட்ட அறிக்கையின்படி வட்டாட்சியர் கலெக்டருடைய உத்தரவின்படி வட்டாட்சியர் சைன் போடுவதற்கு முழு அதிகாரம் இருக்கு. ஆனா உன்னை அலைக்கழிப்பதற்காக தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியுது, இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் என்ன பண்ணுறேன்னா, மாவட்ட ஆட்சியருடைய பிசி சாருடைய ஃபோன் நம்பர் என்கிட்ட ஏற்கனவே அவர் எனக்கு பழக்கமானவர்ன்றதுனால அவருடைய நம்பர் நான் வச்சுருந்தேன். அவருக்கு நான் திரும்ப கால் பண்ணேன், அவரால் எடுக்க முடியல. திரும்ப நான் உடனே அவருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணுறேன். சார், நீங்கள் கொடுத்த ஆவணங்கள் வட்டாட்சியர்கிட்ட கலெக்டர் கொடுத்தாரு, கலெக்டர் சார் செஞ்சு கொடுக்க சொன்னாருன்ற விஷயத்த சொல்லி என்னுடைய அக்கா பொண்ணு போய் கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இதேமாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, போட்டு தர முடியாதுன்னு சொல்கிறாங்க சார், நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்கிறேன். அவர் இன்டிமேஷன் மறுபடியும் வட்டாட்சியருக்கு அவர் பேசிட்டு என்கிட்ட சொல்கிறாரு, இல்லை சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க இருந்து வாங்கிக்க சொல்லுங்க பாக்கியராஜ்னு சொல்கிறாரு. இதே போல் 2-3 டைம் நானும் சொல்லிட்டேன், அவரும் இல்லை ரெடி பண்ணி தருவாங்க, நான் பேசுகிறேன் பாக்கியராஜ்னு சொல்லிட்டு பேசினாரு. எல்லாமும் நடந்தும் 6:20 வரை நான் ஃபோன் பண்ணி 6:20க்கு எங்கள் அக்கா பொண்ணுக்கிட்ட நான் பேசுகிறேன். அம்மா வெயிட் பண்ணுங்க, முடிஞ்ச வரலையும் கொடுத்தாங்கன்னா பாருங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் 6:30 மணிக்கு நீங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுங்க, கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நீங்கள் கிளம்பிடுங்க பேசிக்கலாம்னு சொல்லி சொன்னேன். 6:30 மணிக்கு அவங்களும் தரலன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்புறதுக்கு பிற்பாடு நான் திரும்ப மாவட்ட ஆட்சியருடைய பிசிக்கு ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணுறேன் வாட்ஸ்அப்பில். அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6:20 வரை இருந்தும் சான்று வழங்கலை சார் அப்படின்றத ஒரு ஆட்சியர் சொல்லியே ஒரு வட்டாட்சியர் செய்யவில்லை என்றால் அப்புறம் யாருக்கிட்ட போய் நாங்கள் புகார் தருவது என்று எனக்கு தெரியல. இந்த நிலைமையில ஒரு குழந்தைகள் இருக்கு, அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னாக்கா நாங்கள் யார்கிட்ட போய் புகார் தர்றோம் எனக்கு தெரியலன்னு சொல்லி அவருக்கு நான் ஒரு பதிவு போட்டேன். உடனே அவர் திரும்ப பேசிட்டு எனக்கு ஃபோன் பண்றாரு, பாக்கியராஜ் சர்டிஃபிகேட்ல கையெழுத்து போட்டார் தாசில்தார், போயிட்டு வாங்கிக்க சொல்லுங்க அப்படின்னு இன்டிமேஷன் பண்றாங்க. அப்போ இன்டிமேஷன் கொடுக்கும்போது நான் திரும்ப எங்கள் அக்கா பொண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இன்னைக்கு உனக்கு நாங்கள் தரமாட்டோம், எவ்வளோ நேரம் நின்று கொண்டு இருந்தாலும் உனக்கு சான்று இன்னைக்கு தர முடியாது, நாளைக்கு காலையில் வாங்க சான்று வாங்கிக்கலாம்னு சொல்லி சொன்னதாகவும், அதுக்கடுத்தது A1 மேடமும் நேரம் ஆகிவிட்டதுனால அவங்க ஃபோன் நம்பரை வாங்கியிருந்தாங்க எங்கள் அக்கா பொண்ணு. அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது, அம்மா இல்லை நான் கிளம்பிட்டேன், நீங்கள் காலையில் வாங்க சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம்னு சொல்லி மேடமும் சொன்னதாகவும் என்கிட்ட தகவல் சொன்னாங்க. சரி காலையிலே போய் வாங்கிக்கலாமே அப்படிங்கிறதுனால நானும் சரின்னு விட்டுட்டேன். இன்று காலை 11:20 மணி அளவில் நானும் நேரடியாக வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு எங்கள் அக்கா பொண்ணை அழைச்சிக்கிட்டு போகிறேன். போயிட்டு சர்டிஃபிகேட்டை வாங்கியாச்சு. ரிசீவ்டு அப்படின்ற ரிசீவ்டு காப்பியில் எங்கள் அக்கா பொண்ணை சைன் பண்ணி இன்னைய தேதியை குறிப்பிட்டு சான்றை வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த சான்றை வழங்குவதற்காக முக்கியமான பங்கு வகித்த ஒரு நபர் யார் என்றால் மாவட்ட ஆட்சியர் தான்.
எனக்கு தெரிஞ்ச வரையில் ஒரே நாளில் இப்படி ஒரு இஷ்யூவை ஏற்படுத்தி எனக்கு இந்த சான்றை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு உதவி செய்த கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் அவருடைய பிசியாக இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற நபர்களுக்கு பிறப்பு இறப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இது என்னுடைய பார்வைக்கு எனக்கு அக்காவா இருந்ததுனாலையும் என்னுடைய ஆசிரியர் அவங்கக்கிட்ட சொன்னதுனால எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. இதேமாரி எத்தனை மக்கள் பிறப்பிறப்பு சான்றுக்காக அலைகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை இது எனது யூடியூப் சேனலில் நான் பதிவு செய்கின்ற போது பார்க்கக்கூடிய பொதுமக்கள் யாராக இருந்தாலும் சரி என்னை தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு உண்டான வழிமுறைகளை காட்டுவதற்காக எந்நேரமும் நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன். நன்றி.